அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்தி ஏசப்பாக்கே மகிமை உண்டாவதாக. லூக்கா பாகம் 4 76-100 கேள்விகள். கேள்வி எண் 76. நீதிமானாக்கப்பட்டவனாய் வீட்டுக்கு போனவன் யார்? விடை ஆயக்காரன். லூக்கா 18:14. கேள்வி எண் 77. தலைவனிடம் இயேசு எத்தனை கற்பனைகளை கூறினார்? விடை 5. லூக்கா 18:20. கேள்வி எண் 78. எரிகோவின் வழி அருகே பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் யார்? விடை குருடன். லூக்கா 18:35. கேள்வி எண் 79. இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினவன் யார்? விடை சகேயு. லூக்கா 19:1. கேள்வி எண் 80. இயேசு சகேயுவை சந்தித்த ஊர் எது? விடை எரிகோ. லூக்கா 19:1. கேள்வி எண் 81. பெத்பகே பெத்தானியா ஊர்கள் எந்த மலையருகே இருந்தன? விடை ஒலிவு மலை. லூக்கா 19:29. கேள்வி எண் 82. உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிறவர்கள் யார்? விடை சதுசேயர். லூக்கா 20:27. கேள்வி எண் 83. கர்த்தர் யாருக்கு தேவனாயிருக்கிறார்? விடை ஜீவனுள்ளோருக்கு. லூக்கா 20:38. கேள்வி எண் 84. முன்னதாக சம்பவிக்க வேண்டியவை எவை? விடை யுத்தங்கள், கலகங்கள். லூக்கா 21:9. கேள்வி எண் 85. எது உடனே வராது? விடை முடிவு. லூக்கா 21:9. கேள்வி எண் 86. விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் என்ன செய்யக்கூடாத வாக்கை இயேசு தருவார்?
விடை எதிர் பேசவும் எதிர் நிற்கவும். லூக்கா 21:15. கேள்வி எண் 87. பொறுமையினால் எதை காத்துக்கொள்ள வேண்டும்? விடை ஆத்துமாக்களை. லூக்கா 21:19. கேள்வி எண் 88. சமுத்திரமும் அலைகளும் எப்படி இருக்கும்? விடை முழக்கமாய். லூக்கா 21:25. கேள்வி எண் 89. பூமியில் வரும் ஆபத்துகளுக்கு பயந்து எதிர்பார்த்திருப்பதால் சோர்ந்து போவது எது? விடை மனுஷருடைய இருதயம். லூக்கா 21:26. கேள்வி எண் 90. இயேசு பகற்காலங்களில் தேவாலயத்தில் உபதேசம் பண்ணி கொண்டிருந்து ராக்காலங்களில் எங்கே தங்கி வந்தார்? விடை ஒலிவமலை. லூக்கா 21:37. கேள்வி எண் 91. சாத்தான் யாருக்குள்ளே புகுந்தான்? யூதாஸ். லூக்கா 22:3. கேள்வி எண் 92. இயேசு பாடுபடும் முன்னே சீஷருடனே கூட என்ன செய்ய ஆயத்தமாயிருந்தார்? விடை பஸ்காவை புசிக்க. லூக்கா 22:15. கேள்வி எண் 93. பேதுருவிடம் எது ஒழிந்து போகாதபடி இயேசு பேதுருக்காக வேண்டிக் கொண்டார்? விடை விசுவாசம். லூக்கா 22:32. கேள்வி எண் 94. எந்த இடத்தில் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள்? விடை கபாலஸ்தலம். லூக்கா 23:33. கேள்வி எண் 95. கல்லறையை விட்டு திரும்பி போய் ஸ்திரீகள் அறிவித்த வார்த்தைகள் சீஷர்களுக்கு எப்படி இருந்தது? விடை வீண் பேச்சாய். லூக்கா 24:11. கேள்வி எண் 96. கல்லறைக்கு ஓடி சம்பவித்ததை பார்த்த சீஷன் யார்?
விடை பேதுரு. லூக்கா 24:12. கேள்வி எண் 97. சீஷர்களில் 2 பேர் எந்த கிராமத்துக்கு போனார்கள்? விடை எம்மாவு கிராமம். லூக்கா 24:13. கேள்வி எண் 98. எருசலேமிலே நடந்தவைகளை அறியாதபடிக்கு நீர் அந்நியராய் இருக்கிறீரோ என்று இயேசுவிடம் கேட்டது யார்? விடை கிளையோப்பா. லூக்கா 24:18. கேள்வி எண் 99. இயேசு உயிர்த்தெழுந்ததை குறித்து சீஷர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் இயேசு தாமே அவர்கள் நடுவில் நின்று என்ன கூறினார்? விடை உங்களுக்கு சமாதானம். லூக்கா 24:37. கேள்வி எண் 100. உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எங்கே இருங்கள் என்று இயேசு சீஷரிடம் கூறினார்? விடை எருசலேம் நகரத்தில். லூக்கா 24:49.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.